வேதத்தோட முதல் பாகத்துல நம்மளுக்கு கர்ம தர்ம அறிவை கொடுத்து அதன் மூலியமா நம்ம இன்பத்தை அடைய உதவி செய்யுது. ஆனா அப்படி செய்யும் போதே சாஸ்திரத்துக்கு, அதாவது குருந்தா வந்து சாஸ்திரத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. அவருக்கு நன்கு தெரியும் இவனுக்கு பூர்ணமான ஆனந்தத்தை அறிவை நம்ம கொடுக்கவில்லைன்ட்டு. கொஞ்ச நாள் இவன் இதை மூலியமா ஆனந்தம் அடையட்டும். பிறகு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து ஒரு கேள்வி கேழும், எவ்வளவுதான் இந்த மூணு மூலியமா நம்ம ஆனந்தம் அடைஞ்சாலும் இது என்னை திருப்தி பண்ண மாட்டேங்குது, இது குறையுடைய ஆனந்தமா இருக்குதுன்ட்டு. இப்போ நம்ம மனசுக்கு ஒரு சலிப்பு ஏற்பட்டு நம்ம புதிய தேடலுக்கு அது போகும். அந்த தேடல் என்னன்னா, நான் எவ்வளவுதான் இன்பம் அனுபவங்கள்லாம் அனுபவிச்சாலும் எதுவுமே என்னை நிறைக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒண்ணு நிறைவான ஒரு ஆனந்தம் இருக்குதா அப்படின்ட்டு. அப்ப அதோட லட்சியம் என்ன அப்படின்னு அது கண்டுபிடிக்க முயற்சி செய்யும். இங்கேயும் நம்ம ஆனந்தத்தை தான் தேடுறோம். ஆனா அந்த ஆனந்தம் எப்படிப்பட்டதுன்னா, அது நிறைவானதா இருக்கணும், அது குறைகள் அற்றதா இருக்கணும், அது சுதந்திரமானதா இருக்கணும், என்னை அடிமைப்படுத்திடக்கூடாது. இதுதான் ஆன்மீகத்தின் முதல் படி. இதுக்கு முன்னாடி அந்த சாதகன் தர்மத்துல இருந்தான்னு சொல்லலாம்.